நம்ம சின்ன கேப்டன் சண்முக பாண்டியன் அவரோட பிறந்தநாள் தினத்தன்று ஸ்பெஷலாக கொம்பு சீவி திரைப்படத்தோட ஒரு ஸ்பெஷல் வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க. மிக அருமையாக பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் சரத்குமார், சண்முக பாண்டியன், தார்விகா நடிச்சிருக்காங்க. மிக அருமையாக ஒரு வீடியோ வெளியே வந்திருக்குது. அந்த வீடியோவில் அந்த கண்களை பார்த்தோன்னே அப்படியே எங்கள் கேப்டனோட கண்கள், அந்த ரத்தத்தின் ரத்தம் அப்படியே தெரியுதுன்னு சொல்லி ரசிகர் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பாக அந்த குளோபல் வீடியோ கிடச்சிருக்கு. மிக அருமையாக இந்த திரைப்படமும் அமைஞ்சிருக்கு. அவரோட பிறந்தநாள் தினத்திற்கு ஒரு ஸ்பெஷல் வீடியோவாக வெளியிடணும்னு சொல்லி சண்முக பாண்டியனுக்கே தெரியாது இந்த வீடியோவை கரெக்டாக ஈவினிங் இது பண்ணுறேன்னு தெரிஞ்சோடனே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அவருக்கும், கேப்டனோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த முரட்டு கரங்கள், அந்த முரட்டு கண்கள், அந்த சிவந்த கண்கள் எல்லாமே அப்படியே கேப்டனோட சாயல் அப்படியே நம்ம சண்முக பாண்டியன்கிட்ட அப்படியே இறங்கியிருக்கு. மிக அருமையாக இந்த வீடியோ வெளியாகி ரசிகர் மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. நல்ல ஒரு மில்லியன் கணக்கில் வியூஸ்லாம் போயிருக்குது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா. அந்த அளவுக்கு சாதாரண ஒரு சின்ன ஒரு வீடியோ தான், ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோவை எடுத்ததை அப்படியே இது பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஸ்பெஷலாக. இந்த வீடியோ பார்த்த உடனே கேப்டனோட ரசிகர்களும் சண்முக பாண்டியன் ரசிகர்களும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அப்படியே கேப்டனை திரையில் பார்த்தது மாதிரி இருக்குது. ஒரு ஆக்ஷன், ஃபுல் அண்ட் ஆக்ஷன் ஹீரோவாக மிக அருமையாக வலம் வந்திருக்கிறாரு. சினிமா மார்க்கெட்டில் ஆக்ஷன் ஹீரோவாக அடுத்து கேப்டன் போலவே வலம் வரப்போகிறது நமது சண்முக பாண்டியன் தான். மிக எதிர்பார்ப்புடன் இருக்கும் கொம்பு சீவி திரைப்படத்திற்கும் நாம் காத்திருப்போம் மிக விரைவில்.